காலநிலை மாற்றத்தின் உண்மை காரணங்கள் மற்றும் அதிர்ச்சி விளைவுகளை பற்றி பார்க்கலாமா வாங்க. காலநிலை மாற்றம் என்பது இயற்கையின் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக மாறியுள்ளது. இது நம்மளுடைய சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றது மனித வாழ்வாதாரங்களை பாதிப்பதால் தான் இதை வந்து திறம்பட எதிர்கொள்ள காலநிலை மாற்றத்தின் காரணங்களையும் அதன் விளைவுகளையும் நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். அது குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். காலநிலை மாற்றத்திற்கான முதன்மை காரணமாக பசுமை இல்ல வாயு வெளியேற்றம் இருக்கிறது. குறிப்பாக கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் மற்றது நைட்ரஸ் ஆக்சைடு ஆகியவற்றின் வெளியேற்றத்தால் பூமியின் வளிமண்டல வெப்பம் அதிகரித்து காலநிலை மாற்றத்துக்கு வழிவகுக்கிறது. சிஓ டூவை உறிஞ்சு ஆக்சிஜனை வெளியிடுவதன் மூலம் பூமியின் காலநிலையை ஒழுங்குபடுத்துவதில் மரங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. இருந்தாலும் காடழிப்பு, விவசாய நில விரிவாக்கம், மரம் வெட்டுதல் மற்றது நகரமயமாக்கல் ஆகியவற்றால் பூமியின் சிஓ டூ உறிஞ்சும் திறன் குறைகிறதா. இது வளிமண்டலத்தில் வந்து கிரீன் ஹவுஸ் வாயுக்கள் அதிகரிக்க காரணமாக அமைகிறதா. அதாவது ஆற்றல் உற்பத்தி, போக்குவரத்து மற்றது தொழில்துறை செயல்முறைக்கு வந்து புதை படிவ எரிபொருட்களை வந்து எரிப்பதால் தான் வளிமண்டலத்தில் அதிக அளவு சிஓ டூ வெளியிடப்படுகிறதா. சமீப காலங்களில் தான் தொழில்மயமாக்கலின் வந்து அதீத வளர்ச்சியால் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு கணிசமாக அதிகரித்துள்ளது. இது காலநிலை மாற்றத்தை மேலும் மோசமாக்குகிறது. கால்நடை உற்பத்தி மற்றது செயற்கை உரங்களின் அதீத பயன்பாடு போன்ற விவசாய நடவடிக்கைகளின் காரணமாக மீத்தேன் மற்றது நைட்ரஸ் ஆக்சைடு அதிக அளவு வெளியிடப்படுகிறது. குறிப்பாக கால்நடைகளின் செரிமானத்தின் போது கூட மீத்தேன் வாயு உற்பத்தியாகிறது. அதே நேரத்தில் செயற்கை உரங்களின் வந்து பயன்பாட்டில் நைட்ரஸ் ஆக்சைடு அதிகமாக வெளியாகிறது. இத்தகைய விவசாய உமிழ்வுகள் வந்து வளிமண்டலத்தில் வந்து ஒட்டுமொத்த கிரீன் ஹவுஸ் வாயுக்களின் வந்து அடர்த்தி அதிகரிக்கிறது. புவி வெப்பமயமாதல் என்பது காலநிலை மாற்றத்தின் நேரடி விளைவாகும். இது உலகளவில் வெப்பநிலை உயர்வதற்கு வழிவகுத்த வானிலை முறைகளை வந்து சீர்குலைத்து அடிக்கடி வெப்ப அலைகளை வந்து தூண்டி மழைப்பொழிவை வந்து கடுமையாக பாதிக்கிறது. காலநிலை மாற்றம் சூறாவளி, வறட்சி, வெள்ளம் மற்றது காட்டு தீ உள்ளிட்ட தீவிர வானிலை நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறது. இது வந்து உலகிலேயே பேரழிவு ஏற்படுத்தி வந்து உயிரிழப்பு, இடப்பெயர்ச்சி மற்றது பொருளாதார சேதத்தை வந்து ஏற்படுத்துகிறது. உலக வெப்பநிலை உயர்வதால் தான் பனிப்பாறைகள் மற்றது பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டம் உயருகிறது. இது கடலோர சமூகங்களுக்கு வந்து குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலாக மாறி கடலோர அரிப்பு, தாழ்வான பகுதிகளில் வந்து வெள்ளம் மற்றது நன்னீர் ஆதாரங்களில் வந்து உப்பு நீர் ஊடுருவலுக்கு வந்து வழிவகுக்கிறது.
காலநிலை மாற்றம் பறவைகள் மற்றது தாவரங்களின் இயல்பை மாற்றி அமைப்பதால் சுற்றுச்சூழல் அமைப்புகள் சீர்குலைகிறது. இதனால் பல்லுயிர் பெருக்கம் பாதித்து சில இனங்கள் வேகமாக அழியும் நிலைக்கு கூட செல்ல வழிவகுக்கிறதா. இத்தகைய தாக்கங்களை தவிர்க்க தூய்மையான மற்றது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களுக்கு மாறுதல், நிலையான விவசாய நடைமுறைகளை ஏற்றுக்கொள்வது, வனப்பகுதிகளை பாதுகாப்பது போன்ற நடவடிக்கைகளால் வந்து காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தில் இருந்து நாம் தப்பிக்க முடியும். நாம் அனைவரது கூட்டு முயற்சியின் மூலமாக ஒரு நிலையான எதிர்காலத்தை உருவாக்கி எதிர்கால தலைமுறையினரும் நமது பூமியில வந்து மகிழ்ச்சியாக வாழும்படி செய்யலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.